பாமகவில் இருந்து அன்புமணி நீக்கம், ராமதாஸ் எடுத்த அதிரடி நடவடிக்கை. அன்புமணியின் செயல்பாடுகள் கட்சியின் கொள்கைக்கு எதிராக இருந்ததால் பாமகவில் இருந்து நீக்கப்படுவதாக ராமதாஸ் அறிவித்துள்ளார். மேலும் அவர் உடன் இருக்கும் பத்து பேரை மன்னிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். வாரிசு அரசியல் நெருக்கடியில் சிக்கி தவித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. கட்சியின் செயல் தலைவர் பதவியில் இருந்து மட்டுமன்றி அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் அன்புமணியை நீக்கி ராமதாஸ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த விஷயம் அனைவருக்கும் சென்றடையும் வகையில் பத்திரிகைகளில் விளம்பரம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி தன் மீதான பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரை பதிலளிக்கவில்லை. அன்புமணிக்கு வழங்கிய காலக்கெடு நிறைவு, இதற்காக இரண்டு முறை அவகாசமும் அளிக்கப்பட்டது. ஆனால் அவர் தவிர்த்திருக்கிறார். நேரிலும் வரவில்லை, கடிதமும் தரவில்லை, தொலைபேசி மூலமும் அழைக்கவில்லை. இந்த நிலையில் அன்புமணி பதிலளிக்க வழங்கிய கால அவகாசம் நேற்றுடன் நிறைவு பெற்றது. இவர் பதிலளிக்காததால் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டதாக கருதப்படுகிறது. அரசியல்வாதி என்பதற்கு தகுதியற்றவர் அன்புமணி. பாமக தொடங்கியதில் இருந்து இதுவரை எவரும் செய்யாத கட்சி விரோத நடவடிக்கையில் அன்புமணி ஈடுபட்டுள்ளார். பாமகவில் இருந்து அன்புமணியை நீக்கிய பிறகு இவரை பாமக செயல் தலைவர் பதவியிலிருந்தும் நீக்க உத்தரவிடுகிறேன் என்றார். மேலும் பாமகவின் வளர்ச்சிக்கு அன்புமணி இடையூறாக இருந்ததால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குகின்றேன். அன்புமணி உடன் பாமகவை சேர்ந்த யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. தற்பொழுது அன்புமணியுடன் பத்து பதினைந்து பேர் மட்டுமே இருக்கின்றனர். அவர்கள் நான் வளர்த்தவர்கள். இந்த நிலைக்கு நான் இல்லாமல் வந்திருக்க முடியாது. இவர்கள் திருந்த வாய்ப்பு கொடுத்து அவர்களை மீண்டும் பாமகவில் சேர்க்க தயாராக இருக்கிறேன். அன்புமணியை பொறுத்தவரை அப்பா சொல்வதை கேளுங்கள் என்று மூத்தவர்கள் அறிவுரை கூறியும் அன்புமணி கேட்கவில்லை. தனது தலைமையில் தனி அணி செயல்படுவது போல் செயல்பட்டுள்ளார். இன்று முதல் எனது பெயரை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது. ரா என்ற இனிஷியலை தவிர ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று திட்டவட்டமாக கூறுகிறேன். ஒரு வழியாக கட்சியின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த கலையை நீக்கிவிட்டேன் என்று தெரிவித்தார். மேலும் பேசுகையில், கட்சியில் இருந்து நீக்கிவிட்டீர்கள், அவர் என்ன செய்வார் என்று கேள்வி எழுப்பலாம். அதற்கும் நான் பதில் சொல்கிறேன். அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம். இதை புதியதாக சொல்கிறீர்களே என கேட்கலாம். ஏற்கனவே இதே விஷயத்தை மூன்று முறை சொல்லியிருக்கிறேன். பாமக என்பது தனி மனிதன் ராமதாஸ் ஆரம்பித்த கட்சி. இதில் உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை இல்லை. அது பிள்ளையாக இருந்தாலும் மற்றவராக இருந்தாலும் முடியாது. ஒருவேளை அவர் கட்சி தொடங்கினாலும் அது வளராது. அன்புமணியை நீக்கியது பின்னடைவு என்று சிலர் சொல்லலாம். ஆனால் இது பின்னடைவு கிடையாது. பயிரிட்டால் களை முளைக்கத்தான் செய்யும். களை முளைக்கிறதே என்று பயிரிடாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். அது போலத்தான் இதுவும். மேலும் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். அன்புமணி உடன் இருக்கும் பிள்ளைகள் என்னுடன் வாருங்கள் என்று ராமதாஸ் கேட்டுக்கொண்டார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.